முதலாவதாக டைரக்டர் அரவிந்த் ராஜன் அவர்களை சினிமாடோகிராஃபர் ரிதீஷ் அவர்களை மேடை கழிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிக்கோளா வச்சு வாழ்ந்துட்டு இருக்க அதையும் ஒரு வருஷம் இல்ல ஐம்பது வருஷம் சினிமா இண்டஸ்ட்ரி அப்படின்றது சும்மா விஷயம் கிடையாது அது வந்து தொட்டிருக்காரு அது மட்டும் இல்லாம இவரோட மேடை பேச்சுக்கு நிறைய ரசிகர்கள் இருக்காங்க அதுல நானும் ஒன்னு அதே மாதிரி இந்த மேடையும் வந்து கலகலப்பா ஆக ஆக்கிறதுக்காக தத்தோ ராதாரவி அவர்களை சில வார்த்தைகள் அன்போடு பேச அடைக்கிறேன் இங்கே கூடியிருக்கும் என் குடும்பத்தை சேர்ந்தவர்களே பத்திரிகையாளர் சகோதரர்களே என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூபர்ஸ் மேலும் இந்த இடத்த எழுத்திருக்கும் நிர்வாகத்திற்கும் எங்களெல்லாம் படத்தில் போட்டு அழகு பார்த்து ரசித்து கொண்டிருக்கும் அன்பு சகோதரர் ராஜேஷ் அவர் உள்ள அத்தனை நல்லுறவங்களுக்கும் பாடகர் பிரசன்ன பிரசன்னும் என்னுடைய வணக்கங்கள் அரவிந்த்ராஜ் வந்திருக்காரு அவருக்கும் என்னுடைய வணக்கங்களை கூறியிருக்கும் எனக்கு கொஞ்சம் சரியில்லை எனக்கு எழுபத்தி ஒரு வயசு ஆகுது ஒரு பத்து வருஷத்துக்கு இருந்தாலும் சரி நீ வண்டி எனக்கு அவன் தலையில கட்டி விட்டேன் அதுக்கு அடைச்சுட்டான் வண்டி வேற உட வந்தே அவனும் போல இருக்க இப்போ சரி இல்லை வந்துட்டேன் பட்டு ஐ நோ இஸ் வெரி குட் மியூசிக் டைரக்டர் ஏன்னா அதுல அந்த கடைசி தொட்டால காணாமலும் இந்த பாட்டு இவருக்கு பாடியிருக்காரு பிரசன்ன பாடியிருக்காரு அதில் நானும் ஸ்டேஜ் அவர்களும் நடித்திருக்கிறோம் இவர் சொன்னவங்கல்ல இந்த கதாநாயகன் கதாநாயகன் இதை சொன்னதுங்க பல தடவை சொல்லிட்டேன் ஏன்னா என் பொழப்பு கெடுக்கிறதுக்கு இதெல்லாம் சொல்லதுங்க ஏன்னா நாங்கள் கதாநாயகன்லாம் பண்ணியிருக்கோம் நாலஞ்சு படம் பண்ணியிருக்கோம் அதுக்கு அதெல்லாம் காலங்கள் போயிடுச்சு முப்பது வருஷம் ஆயிடுச்சு இப்போ போய் சொல்லிக்கிட்டு ஒரு வேளை பாட்டு வாங்க ஓகே ஒரு கதாநாயகன்னா செய்வேன் இதுக்கு வரப்பட்ட கூட விட்டாங்கன்னா ரொம்ப வருவா அதுக்காக சொல்றேன் மேலும் பாட்டு காமிச்சாரு ஒரு பாடலுக்கு இவ்வளவு தூரம் யாரும் ஒரு சகோதரர் சொன்ன மாதிரி பாடலுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அதை வெளியீட்டு விழா அதற்கு நண்பர்கள் பத்திரிக்கைக்காரர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு இப்படி செய்யறதுன்றது நான் வாழ்க்கையில முதல் தடவை பார்க்கறேன் எனக்கு ஃபிஃப்டி இயர்ஸ் ஆஃப் சர்வீஸ் இருக்குது சினிமாவில் ஃபிஃப்டி இயர்ஸை நான் பார்த்ததே இல்லை எனக்கு புரியல என்னை கூப்பிடும்போது கூட என்ன நான் எதுக்குடா கூப்பிடுறேன் எனக்கு கேட்டால் உடலில் கடைசி தோட்டாக்காக கூப்பிட்றான்னா கேச்சு அதை முதலில் பண்ணிட்டுமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் அதில் போய் ஒரு பாட்டுக்கு வந்து பார்க்கணும் ஆச்சரியமாக இருக்கு ஏன்னா அவங்களுக்கு கூப்பிடுதான் நல்ல மியூசிக் டைரக்டர் அவங்க ஃபேமிலி பாருங்கள் எல்லாரும் அவங்க சிஸ்டர் ஆகட்டும் ஒய்ஃப் ஆகட்டும் எல்லோரும் வந்து சப்போர்ட் பண்ணுறதுன்றது உண்மையிலே பெரிய விஷயம் எல்லாருக்கும் இப்போ கூட நான் அரவிந்த்ராஜோட பேச சொல்லிட்டு இருந்தேன் என் வீட்டுல நவர மாட்டாங்க கூப்ப வரவே மாட்டாங்க ஆனா இவங்க முன்னாடி மென்று ஏன்னா நான் ஷூட்டிங் டைம்லயும் பார்த்துருக்கேன் கிடைக்க நல்ல அது மாதிரி ரொம்ப ஒரு பிரமாதமா பண்ணக்கூடிய அன்பு சகோதரர் ராகேஷ் அவரு அவர் கணி வேற பெருசு பெருசா இருக்கா அதில் வேறு அப்படியே குடிஞ்சு பார்ப்பாங்க வேறு பயமாக இருக்கும் என்ன எதுக்கு பார்க்குறான் ரெண்டு நாள் அதிகமாக வேணுமா எப்படி இல்லைன்னா இப்போ ஓய்வு போயிடறான்னு சொல்றான்னா ஏன்னா அஞ்சு நாள் கேட்டு ஒரே ஒரு நாள் ஒர்க் பண்ண வச்சு அனுப்பிச்சு அந்த மாதிரி ஒரு நல்ல அற்புதமான ஒரு எல்லாம் தெரிஞ்சுவேன் எல்லாம் தெரிஞ்சுவேன் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க ஆஃப் அண்ட் மாஸ்டர் சொல்லுவாங்க இவங்க வந்து எல்லாத்துக்குமே மாஸ்டர் தான் எல்லாத்துலேயுமே மாஸ்டர் தான் வெரி நைஸ் அவருக்கு நான் உண்மையை பாராட்டுறேன் புது புது ஆளுங்களை கொண்டாந்துக்கிட்டே இருக்கிறதுல அவருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் அவரே பல புது மாதிரி தான் சினிமால இருந்தாலும் எல்லாமே கூப்பிட்டு கூப்பிட்டு அறிமுகப்படுத்தி நல்ல சாங்ஸ் நல்ல டேக்கிங்ஸ் வட்டியோபயோ படுத்தி இவ்வளவு தூரம் சொல்றோம்னா வேற எங்கேயும் சொல்லி நான் கேள்வி கூட போட்டேன் சொல்ல மாட்டாங்க எல்லாருக்கும் கடை கடை நிலை தோ ஆள் வரைக்கும் மரியாதை கொடுத்த கூடிய ராஜேஷ் அவருக்கு இப்போ அடுத்த படம் கூட சொன்னான் அவன் நான் பின்னாடி தேடுறேன் டைரக்ட் உட்காந்துருக்கான் தேடுறேன் தேட்ரான் கிடைக்கல இன்னும் என் வீடியோ உட்காந்துருக்கான் இங்க இவங்களோட அவன் ஒரு கதை சொல்றான் என்கிட்ட ரெண்டு கதை சொன்னான் ஒரு கதை நல்லா இருக்குப்பான்னு சொன்னான் நடிக்கிறீங்கன்னு சொல்ல சொல்லி ஏன்னா தெருவில் எங்க இருக்கோ தேடி பிடிக்கிறான் மற்ற விஷயங்கள்லாம் வருங்க தெருவில் இருப்பது வந்து வரணும் இல்ல சினிமாவுக்கு உங்க பொண்ணெல்லாம் வரணும் சின்ன பசங்க எல்லாரும் வரணும் இந்த பீடு ஒரு மூணு பேர் உட்காந்துருக்காங்க ஒருத்தனையும் தெரியாது யாருக்கும் அவங்க தான் எடிட்டர் ஒருத்தன் வந்து டைரக்டர் இப்படி இருக்கு அங்க ஒரு டீம் அருமையான டீம் இருக்கு பாராட்டு குறியட்டி நானும் அவனோட நடிக்கும் போது யாருக்கும் எந்த தொந்தரவு கொடுக்க மாட்டேன் ஏன்னா நான் தொந்தரவு கொடுக்க ஆரம்பிச்சா ரொம்ப கஷ்டம் அதனாலதான் கொடுக்கறது இல்லை அந்த கமனம் உட்காந்துருக்கிறது அவங்க எப்ப கூப்பிடுறாங்க போறது ஆனா அவங்களுக்கு அது மாதிரி தெரியும் இவர் ஏன்னா கொடைக்க நல்ல ஏழு மணிக்கு ஷார்ட்ல அது ஒரு வியாதி நமக்கு அதனால ஏழு மணிக்கு நின்னோம்னா கரெக்டா சாய்ந்தம் அஞ்சு மணிக்கே அஞ்சு நாளைக்குலாம் விட்டுருவாங்க என்ன தொல்ல கிடையாது ஆனால் என்ன நாங்கள் பிடிக்கலன்னா நாலு நாள் கேட்பாங்க ஒரு நாள் தான் யூஸ் பண்ணுவாங்க மெட்ராஸ் கொடுக்கணும்னு சொல்லுவோம் எங்கடா இருக்கு மெட்ராஸ் எங்கே இருக்குடா கூட நீ என்னடா பேசுறீங்க அது மாதிரி அவன் வர்க்க ஹாலிக்கு ஜீவன் பார்த்தா அவனே ஆக்ட் பண்ணுறான்ல எல்லா விதமான டேலண்ட்டு உள்ள ஒரு ஆள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் ரொம்ப நான் பொருப்பப்படுறேன் அவங்களோட நம்ம சேர்ந்து அவனோட சேர்ந்ததுனால நமக்கு என்ன சின்ன வயசு சின்ன மாதிரி ஆயிடுச்சு எழுபத்தி ஏழு வயசு தெரியாத அளவுல இருக்கிற இது இவனோட சேர்ந்ததுனால இந்த படம் இந்த இந்த பாட்டு சொல்றீங்க பாட்டு நல்லா வரணும் கடைசி தொட்ட படம் நல்லா வந்திருக்கு நான் பார்த்தேன் படத்தை அண்டு அவனுடைய வசதிக்கு எடுத்திருக்கான் அதுக்காக சாப்பாடுலாம் போடாமலாம் இல்லை எவ்வளோ பெரிய கம்பெனியில் ஷோரே போட மாட்டான் ஆனாலுமே நல்ல எங்களெல்லாம் கவனித்து கொடைக்கானலில் கொடைக்கானல் ஆகட்டும் பாண்டி சேரி ஆகட்டும் எனிவேர் நேம் நேமிட் எல்லா இடத்துலேயுமே நல்ல பெருமையாக அது அதுக்கு என்னையும் கூப்பிட்றான்றதுக்கு எனக்கு தெரியல ஏன்னா எனக்கும் பாட்டுக்கு ரொம்ப தூரம் எங்கள் குடும்பத்துக்கு எனக்கும் பாட்டுக்கு சம்மந்தமே கிடையாது ஆனால் என்னெல்லாம் கூப்பிட்டுருக்கன்னா ஒரு மரியாதை நிமித்தமாக அழைத்திருக்கிறார் அந்த மரியாதையை அதற்காக நான் தலை வணங்குகிறேன் என்று சொல்லி எனக்கு எப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்தது என்று என்று குறிப்பிடப்படுகிறேன் நன்றி வணக்கம் சார் இங்கே பார்த்து